நம்ம ஊர் ஒன்று நம்ம நினைக்கிற மாதிரி உமன் சேஃப்டியில் ஆகா ஓகோன்னா பெர்ஃபார்ம் பண்ணல. ஏதோ அடுத்த ஊர்களை கம்பேர் பண்றப்ப ஓரளவுக்கு பெட்டரா பெர்ஃபார்ம் பண்றாங்க. ஒருவேளை நேற்றைக்கு மட்டும் அந்த ரெண்டு பொண்ணுங்க அங்கே இல்லாம வேற எங்கேயாவது நின்று இருந்தா கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு நியூஸ் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம். கண் கூட இதை யாரோ கேட்டோ யாரோ சொல்லியோ இல்லை, நான் நேரடியாக பார்த்து விட்னஸ் பண்ணது, கண் கூட நானே சாட்சி. அது கோயம்பேடுக்கு ஒரு நைட்டு ஒரு 1, 1:15 இருக்கும். ஒருத்தர் வந்தாப்புல, ஊர்லேருந்து வந்தாப்புல, அவரை பிக்கப் பண்ணுறதுக்காக நான் போயிருந்தேன். நான் போகிறதுக்கு அவர் வர்றதுக்கு ஒரு 20 நிமிஷம் கேப் இருந்தது. அந்த 20 நிமிஷம் கேப்பில் நான் பார்த்தது ஒரு நிமிஷம் கொல்கத்தாவை கண்ணுக்கு முன்னாடி கோயம்பேட்டில் காமிச்சிட்டு போயிடுச்சு. ஒரு ரெண்டு பொண்ணுங்க டீசெண்டாக இருந்தாங்க. முக்கியமான விஷயமே அதுதான். ஹாஃப் ஸ்கர்ட்டு போட்டுக்கிட்டோ இல்லை டாப் தொப்புள் தெரிகிற மாதிரி டாப் போட்டுக்கிட்டோ போதையிலையோ அப்படிலாம் கிடையாது. அவங்க ஒரு கேப் ஏதோ ஒரு விஷயத்துக்கு வந்திருக்காங்க. ரெண்டு பொண்ணுங்க பார்க்குறப்ப ஏதோ ஒர்க் பண்ணுற பொண்ணுங்க மாதிரி தான் தெரிஞ்சிச்சு. நான் போகிறப்ப கரெக்டாக அந்த கோயம்பேடுக்கு ஆப்போசிட்டில் ஒருத்தர் மோர் விற்றுக்கிட்டு இருப்பார். அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் அந்த சைக்கிளில் நிறைய பேர் விற்றுக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்குள்ள அந்த பொண்ணுங்க நினைச்சு நல்ல வேளை அது வெல் ஸ்பாட் லைட்டடு, அதே நேரத்தில் வெல் க்ரௌடடு. அந்த இடத்துல போக்குவரத்து இருந்துக்கிட்டே இருக்கும், லைட் இருந்துக்கிட்டே இருக்கும், ஓரளவுக்கு செக்யூராக ஃபீல் பண்ணலாம். அந்த பொண்ணுங்களுக்கு இந்த ஒரு நல்ல விஷயம் அது ஒன்றே ஒன்று மட்டும்தான். ஒருவேளை அந்த இடத்துல ஒரு லைட் இல்லாமல் இருந்தாலோ கூட்டம் இல்லாமல் இருந்தாலோ அந்த பொண்ணுங்களோட நிலைமை ரொம்ப மோசம். ஆக்சுவலி நான் அந்த மோரை வாங்கிட்டு சைடில் நின்றுட்டேன். அந்த பொண்ணுங்களை சுற்றி நிற்கிற பார்க்குற அத்தனை பேரும் இந்த ரோட்டோரமாக நிற்பாங்க தெரியுங்களா, சில அந்த தொழில் பண்ணுறவங்க இருக்காங்க இல்லைங்களா, அவங்கள ட்ரீட் பண்ணுற மாதிரியே தான் அத்தனை பேருக்கு முன்னாடி எல்லாரும் ட்ரீட் பண்ணாங்க. ஒருத்தையன் ஒரு சொட்டையன் கார் எடுத்துகிட்டு வர்றான். கார் எடுத்துகிட்டு வந்துட்டு கரெக்டாக அந்த பொண்ணுங்க நிற்கிது. அந்த நிற்கிறதுக்கு நேராக டோருக்கு நேராக அந்த பொண்ணுங்க நிப்பாட்டு அப்படியே நின்று பார்க்குறான் அந்த பொண்ணுங்களை. அந்த பொண்ணுங்க நல்ல வேளை கொஞ்சம் தைரியமான, எவ்வளோ தைரியமான பொண்ணாக இருந்தாலும் அந்த இடத்துல உள்ளுக்குள்ள ஒரு மாதிரி உறுத்துறல, அந்த பொண்ணு கொஞ்சம் தள்ளி நிற்கிது. அவன் என்ன பண்ற, காரை நிப்பாட்டி நடு ரோடு ஆக்சுவலி, அதாவது ரோட்டுக்கு கொஞ்சம் பக்கத்தில். அந்த இடத்துல போலீஸும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. கோயம்பேட்டில் போலீஸ் இல்லை, ரோந்து இல்லை, பேட்ரோல் இல்லை, எதுவும் இல்லை. நான் அந்த ஒரு கிட்ட ஒரு 30 நிமிஷம் நின்னாங்க. எந்த ஆட்டோக்காரங்க மட்டும்தான் இருக்கிறாங்க. ஏதோ அவங்க ஒரு சேஃப்டிக்காக நிற்கிறாங்க. உண்மையில அவங்கள நினைச்சு பெருமை பண்ண, காக்கி சட்டை போடல, அவங்களும் காக்கி சட்டை போட்டிருக்காங்கல்ல, ஓரளவு கொஞ்சம் பொறுப்பு இருக்கு அவங்களுக்கு. அந்த இடத்துல நிற்கிறாங்க. உண்மையிலே அந்த பொண்ணுங்க அந்த இடத்துல நிற்கிறதுக்கு காரணம், தைரியமா நிற்கிறதுக்கு காரணம் அந்த ஆட்டோக்காரங்களையும் சேர்த்து சொல்லலாம்.
அவன் நிற்கிறான் போகிற, அதாவது வண்டியை நிப்பாட்டிட்டு இறங்கி அந்த பக்கம் போகிறான். பார்த்துட்டு, அதாவது நான் அதுக்கு பின்னாடி, அதுக்கு அப்படியே அந்த டோருக்கு பின்னாடி தான் அவன் பார்த்துட்டேன் ஆல்ரெடி அந்த சைக்கிள் கடைக்காரரை. அதுக்கப்புறம் அங்கிட்டு சுற்றி இங்கிட்டு சுற்றி இங்கே வர்றான். உங்களை தான் நான் தேடிட்டு இருந்தேன், அங்கே போய் தேடிட்டு இருக்கேன். அவன் சொல்கிறப்பயே பச்சை, நான் அவனை மட்டும் தான் வாட்ச் பண்ணேன். அவ்வளோ பேர் இருந்தாங்க, நான் அவனை மட்டும் தான் வாட்ச் பண்ணேன். அவன் அந்த பொண்ணுங்களை எப்படியாவது பிக்கப் பண்ணும் அப்படின்ற ஒரு, எப்படி வந்துருங்க, அதுங்க அதுக்காகத்தான் நிற்கிதுங்க அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் அவன் நிற்கிறான் சார். அதை பார்க்குறப்பே தெரிஞ்சு போயிடும். அந்த பொண்ணுங்க சுற்றி திடீர்னு என்னாச்சு, அவன் இந்த பக்கம் குடிச்சிட்டு இருக்கப்ப, மோரை குடிச்சிட்டு இருக்கப்ப அந்த பக்கம் ஒருத்தர் பைக்கில் வர்றாரு. 45-50 வயசுங்க. பைக்கில் நிப்பாட்டிட்டு அத்தனை பேர் நிற்கிறாங்க, எதை பற்றியும் கவலைப்படல. அந்த பொண்ணுங்களை இப்படியே பார்க்குறாப்புல. யோசிச்சு பாருங்களேன், ஒரு நிமிஷம் திக்குன்னு ஆயிடுச்சு. அவர் அப்படியே பார்க்குறாரு. கிட்டத்தட்ட அவர் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் ஒரு 20-25 மீட்டர்ல நிற்கிறார். அவர் எதுவும் சொல்லியிருந்தா கூட நம்ம தெரியும். அதுக்கப்புறம் அம்மாட்டுக்கு போயிட்டா. ஒரு 40 பசங்க செட்டா வர்றானுங்க, நார்த் இந்தியன் பசங்க. அத்தனை பேர் அவனுக்குள்ள நின்றுட்டு மொத்தமா திரும்பி அந்த வச்ச கண்ணு வாங்காம என்டையர் அந்த koyambedu அந்த பொண்ணுங்களை பார்த்த மாதிரி இருந்துச்சு எனக்கு ஃபீலிங். அந்த பொண்ணுங்க ஃபோனை பார்க்குதுங்க, நோண்டுதுங்க, கால் பண்ணுதுங்க, பேசுதுங்க. அதுங்க கேபுக்காக நிற்குது. நான் அந்த இடத்துல உண்மையிலே அந்த பொண்ணுங்க ஏறி போகாம போகிறது இல்லைன்ற ஒரு முடிவு வந்தாச்சு. நான் நிற்கிறேன், என்னதான் பண்றாங்கன்னு பார்ப்போம். அந்த பொண்ணுகிட்ட நம்ம போய் பேச்சு கொடுக்கறதுக்கு எனக்கு கொஞ்சம் பயம். அதை போயிட்டு கொஞ்சம் ஃப்ரெண்டாக ப்ரிட்டன் பண்ணிக்கோங்க, என்னை நினச்சிக்கோங்க கேமரா. ஒரு அந்த பொண்ணு நம்மளை தப்பாக நினச்சோம், ஏன்னா நம்ம மூஞ்சி அப்படி. அதனால தூரமாக நின்று நம்ம என்ன நடக்குமா, அந்த பொண்ணுங்க போகாமல் நம்ம போகிறது. எனக்கு இதுக்கடையில் ஃபோன் வந்துருச்சு. எப்போ நான் வந்து இறங்கிட்டேன், எங்கே இருக்கு அப்படின்ட்டு வெயிட் பண்ண வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் நிற்கிறேன். கடைசியாக ஒரு கேப் வருது. அந்த கேபில் அந்த பொண்ணுங்க 2 பேரும் ஏறி போகிறாங்க. ஏறி போனதுக்கப்புறம் அந்த காரில் தான் பார்த்தீங்களா, டப்புன்னு கிளாஸை போட்டு அவனும் கிளம்பிட்டான். இவ்வளவுதான் சார், இவ்வளவுதான் நம்ம பொண்ணுங்களோட சேஃப்டி. ஒரு இது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு நல்ல மொபைலைஸ் உள்ள ஒரு ஏரியா, ஒருவேளை ஆள் நடமாட்டம் கம்மியாக இருக்கிற இடத்துல சேஃப்டி, சிட்டிக்கு சென்ட்ரலாமல் சிட்டிக்கு கொஞ்சம் தூரம், ஒன்றும் இல்லை, அந்த பக்கம் போங்களேன், பாடிக்கு போங்க, இந்த பக்கம் கோயம்பேட்டிலேருந்து இந்த பக்கம் வடபழனிக்குள்ளே வந்து கோடம்பாக்கம் ரோட்டில் போய் பாருங்க, வள்ளுவர் கோட்டத்தில் போய் நின்று பாருங்க, ஜெமினி அந்த ரோட்டில் நின்று பாருங்க, மவுண்ட் ரோட்டில் நின்று பாருங்க. அப்போ ஒரு பொண்ணு தனியாக நின்னா அவ கண்டிப்பாக வந்து ஒன்று அவளை நம்ம கூட்டி போயிடணும், இல்லை அவளை தூக்கிட்டு போயிடணும். அந்த நினைப்புல தான் ஊருக்குள்ள இருக்க அத்தனை பேரும் தெரியுறீங்களா? நான் எல்லாரையும் சொல்லலை, அந்த மாதிரி திரியிறவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. பொதுவாக நைட் டைம்ல நம்ம இந்த மாதிரி போய் ரொம்ப நாள் ஆச்சு. ஆனால் கண்ணுக்கு முன்னாடி பார்க்குற விஷயங்கள், அந்த 40 பேரை பார்த்தோன்னே சார், உசுரே இல்லை, நமக்கே இல்லை. நினச்சி பாருங்க, நம்மள ஒரு 40-45 பேர் உத்து பார்த்துட்டு இருக்காங்க. அது எந்த மாதிரி எண்ணத்தோட பார்க்குறாங்கன்னு நமக்கு நல்லா ஃபீல் ஆகுது. அந்த இடத்துக்கு நடுவில் நீங்கள் நிற்கிறீங்கன்னா உங்களோட நிலைமை என்ன? தயவு செய்து நடந்ததுக்கு அப்புறம் ரியாக்ட் பண்ணுறதை விட செக்யூரிட்டியை முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ தூரம் சேஃப் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் டைட் பண்ணுங்க. ஒரு சேஃப் நைட்டை கொடுக்க முடியிற அளவுக்கு அட்லீஸ்ட் சிட்டிக்குள்ள, ஊருக்கு வெளியில நீங்க வேண்டாம். ஏன்னா அதுக்கு அங்கே அதுக்கான வாய்ப்புகள் கம்மி. நைட் நேரத்தில் போகிறது வர்றது புழக்கங்கள் ரொம்ப கம்மி. அதுக்காக சொல்கிறேன், எந்தெந்த இடத்துல நைட் சிட்டி, அதாவது இப்போ பயங்கரமாக மக்கள் வேலை பார்க்குறாங்க, போகிறாங்க வர்றாங்க, எந்தெந்த இடத்துல பாசிபிலிட்டி இருக்குது, தயவு செய்து எல்லா இடத்துலையும் முடிஞ்ச அளவுக்கு ரோந்து போங்க. எவனாச்சும் கூட அங்கே ஏதாவது செய்கிறாங்க, அந்த மாதிரி ஏதாவது சம்பவங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எல்லா இடத்துலையும் சிசிடிவியை போடுங்க. அப்புறம் பொண்ணுங்க போகிற இடத்துல தயவு செய்து இந்த எஸ்ஓஎஸ் எல்லாம் வச்சுக்கோங்க, எமர்ஜென்சியை வச்சுக்கோங்க. ஹெசிடேட் ஆகாதீங்க எதுக்கும். கொஞ்சம் பயமாக இருந்தாலும் ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது தோணினாலும் நீங்கள் தயவு செய்து கால் பண்ணுங்க. அதுக்காக தான் அவங்க இருக்காங்க, ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. இதெல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடி நம்ம செஞ்சிடணும். நடந்ததுக்கு அப்புறம் ஆக்ஷன் எடுத்து ஒன்றும் பண்ணக்கூடாது. சிட்டியோட நிலைமை ஜஸ்ட் ஒரு நைட்டில் ஒரு அரை மணி நேரம் இருந்தது இதுதான். நாள் முழுக்க நைட்டு பூரா சுற்றினா இன்னும் எவ்வளோ தூரம் கிளம்புவோம், சுற்றுவோம். இதை விட வேற என்ன வேணும்? கண்டிப்பாக சொல்லுவோம்.